ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2:6-9 வாசிப்போம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்ச காலத்துக்குள்ளே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசைய பண்ணுவேன். வானம், பூமி, சமுத்திரம், வெட்டாந்தரம் அசையும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு அடுத்த வசனம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கல இந்த பிந்தின ஆலயத்தினுடைய மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன், சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். மகிமைக்கு மேல மகிமை இந்த ஆலயத்தில் வந்து நிரம்பும். ஆண்டவர் சமுத்திரம், வானம், பூமி இவை எல்லாவற்றையும் அசைய பண்ணுகிறவர், ஜனங்களையும் அசைய பண்ணி எல்லாம் என்னுடையது, ஆயினால் ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சபையே, கைகளை உயர்த்தி ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் காரிருளையும் இருளையும் பார்த்த நாட்கள் போதும், மகிமையை பார்க்கிற நாட்களுக்குள் வர உதவி செய்யும், மகிமையின் அனுபவத்துக்குள் வர உதவி செய்யும்.